Hi students, welcome to GMathsTamil. Today we are going to see exercise one point five, question number three. Set A given, set B, set C given. Then we have to verify A union B intersection C, which is equal to A union B intersection A union C. அதாவது தமிழ்ல இங்க மூணு செட்டு கொடுத்துருக்காங்க எலிமெண்ட்ஸ், அதுல இருந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் செட் ஏல என்ன இருக்கு? X such that x such that x belongs to Z minus two less than x less than or equal to four. அப்ப minus டூல இருந்து பார்க்கணும் இல்லையா? மைனஸ் டூவை விடையும் பெரியதா இருக்கணும் x ஓட வேல்யூ. அப்ப என்னவா இருக்கும்? Minus one, zero, one, two, three and four. Why we have to take four? Here they had given x less than or equal to four. Okay, அடுத்தது பாருங்க, set B என்னன்னு பார்த்துடலாம். X such that x belongs to W, x less than or equal to five. அப்ப whole numbers கொடுத்துருக்காங்க, ஜீரோல இருந்து பார்த்துக்கலாம். zero, one, two, three, four and five. Set C elements already given, that is minus four, minus one, zero, two, three and four. இப்போ நம்ம வெரிஃபை பண்ணணும் A union B intersection C இல்லையா? ஃபர்ஸ்ட் இதுல B intersection C என்னன்னு பார்ப்போம். B intersection C அப்படின்னா elements of B elements of C குள்ள காமனான பொதுவான எலிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும். பொதுவான எலிமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கு பாருங்க. ஜீரோ, டூ, த்ரீ, ஃபோர் இருக்கு இல்லையா? எடுத்துக்கலாம். Zero, two, three and four. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, A union B intersection C. அப்ப எலிமெண்ட்ஸ் ஆஃப் ஏ என்ன இருக்கு? Minus one, zero, one, two, three and four. Union B intersection C. B intersection C ல நம்ம இங்க பார்த்து வச்சிருக்கோம் இல்லையா? That is zero, two, three and four. யூனியன்னா சேர்ப்பு கணம், ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். அப்ப minus one, zero, one, two, three and four. இது வந்து ஈக்குவேஷன் ஒன் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ A union B என்னன்னு பார்க்கணும். A union B இங்க ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. A union B intersection A union C. A union B intersection A union C. First நம்ம A union B என்னன்னு பார்த்துடலாம். அப்ப elements of A, A union B ல elements of A, elements of A என்னெல்லாம் இருக்கு? Minus one, zero, one, two, three and four. Union elements of B zero, one, two, three, four and five. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து எழுதலாம். சேர்ப்பு கணம். அப்ப A union B இல்லையா? A union B. A union B ல என்ன இருக்கு வாங்க பார்க்கலாம். Minus one, zero, one, two, three, four and five. Next பாருங்க, A union C பார்க்கணும். இங்க இருக்கு A union C. A union C. Elements of A minus one, zero, one, two, three and four. Union elements of C. Elements of C என்ன கொடுத்திருக்காங்க? Minus four, minus one, zero, two, three and four. இது ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். A union C சேர்ப்பு கணம் அப்படின்னா that is minus four, minus one, zero, one, two, three, four. நம்ம என்ன பார்க்கணும்? A union B intersection A union C என்னன்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ A union B இங்க எடுத்திருக்கோம், அதை எடுத்துக்கலாம். Minus one, zero, one, two, three, four and five. Intersection A union C இங்க இருக்கு. Minus four, minus one, zero, one, two, three and four. Intersection அப்படின்னாலே என்னன்னு தெரியும். ரெண்டு செட்ஸ்க்கும் உள்ள காமன் எலிமெண்ட்ஸ், அதாவது பொதுவான உறுப்புகளை எடுத்துக்கணும். பொதுவான உறுப்புகள் என்னென்ன இருக்கு பாருங்க. மைனஸ் ஃபோர் இங்க இல்லை இல்லையா? Minus one, zero, one, two, three, four. இது வந்து ஈக்குவேஷன் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ஈக்குவேஷன் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். From the equation one and two, from equation one and two, Equation ஒன்ல equation டூல நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா minus one, zero, one, two, three and four. Equationல ஒன்ல என்ன கிடைச்சதுன்னு பார்த்துடலாமா? எங்க இருக்கு பாருங்க, minus one, zero, one, two, three, four அப்படின்னு கிடைச்சிருக்கு. அப்ப from the equation one and டூல நம்ம என்ன ப்ரூஃப் பண்ணலாம் அப்படின்னா A union B intersection C which is equal to A union B intersection A union C அப்படின்னு நம்ம ப்ரூஃப் பண்ணலாம். Hence it is verified. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GMathsTamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.